பரவாயில்லையே, இன்னைக்கு இந்தியா ஸ்டார்டிங்கில் பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பினாலும் அதுக்கப்புறம் ஈஸியாக அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துட்டோமே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்சில் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட டெபியூட் பிளேயராக சாம் கான்ஸ்டாஸ் வந்து களமிறங்கினாருங்க. மனுஷன் இவருக்கு 19 வயசு தாங்க ஆகுது. ஆனால் டெஸ்ட் மேட்சை T20 மாதிரி ஆடி விட்டுட்டாரு. வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 6 4 அடிச்சு பட்டையை கிளப்பி விட்டாரு. இவர் கூட கவாஜாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டனால 80 ரன் வரைக்கும் இந்தியானால விக்கெட்டே எடுக்க முடியலங்க. இதுல இந்த சாமு பும்ராவோட பால்ல கூட பொளந்து கட்டிட்டாரு. சிக்ஸா அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. என்னப்பா இவர் பாட்டுக்கு இப்படி விளையாண்டுட்டு இருக்காரு, இவரோட விக்கெட் எடுக்கணும் இல்லைன்னா ரொம்ப சிரமம் அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருந்தோம். அப்போதாங்க ஜடேஜா வந்தாரு. நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இந்த சாமோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி அழகா சாமோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, ஒரு விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் கவாஜாவும் மேனஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாம் மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பாரா, நாங்களும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்போன்னு ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போதான் எப்பா எப்படியாவது விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது அழகா பும்ராவோட பால்ல கேஷுவலாக ஆட போறேன் அப்படின்னு சொல்லி கவாஜா வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்திலே மேனஸும் வாஷிங்டன் சுந்தரோட பால்ல அடிக்க போய் அவுட் ஆயிட்டாருங்க. ஒரு வழியா 3 விக்கெட் எடுத்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பெருமூச்சு விட்டாலும் இன்னொரு பக்கம் ஹெட்டு வந்து நின்னதை பார்த்தோன்னே நமக்கு அள்ளு விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பிச்சில் மற்ற பேட்ஸ்மேன்ஸே அடிச்சு நொறுக்கும் போது ஹெட் என்ன பண்ண போறாரோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தான். அப்போதாங்க நம்ம பும்ரா இருந்துக்கிட்டு, இத்தனை மேட்ச்ல வேணா நீ விளையாண்டுருக்கலாமா, இன்னைக்கு உன்னை எப்படி தூக்குறதுன்னு ஸ்கெட்சு போட்டுட்டு வந்துட்டேன், அதனால இன்னைக்கு உன்னை ஒரு ரன்னு கூட அடிக்க விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழகா ஹெட்டை இன்னைக்கு நம்ம பும்ரா வந்து டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் பும்ரா நான் மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லி அவரோட விக்கெட்டை எடுத்தாருங்க. சரிப்பா 5 விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை ஈஸியாக எடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது ஸ்டீவ் ஸ்மித்தும் அலெக்ஸ் கேரியும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஸ்டீவ் ஸ்மித்து கூட ஒரு பொறுப்பான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினாரு. ஆனால் அலெக்ஸ் கேரி இருந்துக்கிட்டு நான் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் நான் அதிரடியாக விளையாடுவேன்னு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா எப்படியாவது இன்னைக்கு விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போதாங்க ஆகாஷ்தீப் வந்து எப்படியோ அலெக்ஸ் கேரி வந்து தூக்கிட்டாரு. ஆனால் ஸ்டீவ் ஸ்மித் மட்டும் இன்னைக்கு கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாருங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா நாள் முடிவில் 311 ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியா 6 விக்கெட் வந்து எடுத்தோம். இன்னைக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆரம்பித்தோம். ஆனால் அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்தோம். இருந்தாலும் இந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பத்தாதுங்க. எப்படியாவது இன்னுமே நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியாவை 350 ரன்னுக்குள்ளே நம்ம வந்து ஆல் அவுட் பண்ணியே தீரணும். ஸோ அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா இவர் தான் நங்கூர மாதிரி நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதனால் நாளைக்கு மேட்ச்சில் வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.